Disclaimer, இந்த வீடியோ யாரையும் புண்படுத்தும் நோக்கத்திற்காக அல்ல. கடைசி வரை பார்த்து அர்த்தத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.
காலையில் போனாங்க இன்னும் காணோம். எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ என்ன பண்ணுறாங்களோ தெரியலையே. இவ்வளோ நேரமாக வேலை வாங்குவாங்க? பாவம், தூங்குனாங்களோ தூங்கலையோ சாப்பிட்டாங்களோ, காலையிலேருந்து நமக்காக உழைக்கிறாங்க. பாவம், என்னதான் பண்ணுறாங்களோ. ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலாம்? ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் வரல. எவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது? ஊரே அமைதியாக இருக்குது, இன்னும் அவங்கள காணுமே. பஸ்ஸை விட்டுட்டாங்களோ என்னன்னே தெரியல. ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸினே வருது, பிஸி பிஸினே வருது. என்ன தான் பண்ணுறது? காணுமே. ஐயோ, சாப்பிட்டாங்களோ என்னன்னே தெரியல. ஸோ எனக்கும் சாப்பிட பிடிக்கல. அவங்க வரலைன்னா நான் மட்டும் எப்படி சாப்பிட்றது? கஷ்டமாக இருக்குது. சவுண்டு கேட்குது, வந்துட்டாங்களோ? காணுமே. சரி, இன்னொரு தடவை கால் பண்ணி பார்ப்போம் போகுதான்னு. ஹலோ, என்ன இன்னும் வரல? சாப்பிட்டீங்களா என்ன? வேலை முடிஞ்சா இல்லையா? என்னது வரலையா? ஏன் எங்கேயோ போயிட்டீங்களா? எங்கே போயிட்டீங்க? முடிஞ்சாதான் வருவீங்களா? அப்படி எங்கே போயிட்டீங்க? வெளியூருக்கா? எதுக்கு திடீர்னு அவசரமாக வெளியூர் போயிட்டீங்க? சொல்லாம கூட போயிட்டீங்க. உங்களை நினச்சிக்கிட்டே இருக்கும்ல. பிள்ளைங்களும் இன்னும் தூங்கலை, எப்போ வரீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நானும் இன்னும் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்காக நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சாப்பிட்டீங்க. சரி, எப்போ வரீங்க கன்ஃபார்மாக சொல்லுங்கள். சந்தேகமா? அப்புறம் அப்படி என்ன வேலை? லெட்ரு வச்சுருக்கீங்களா? என்ன லெட்ரு? எங்கே? பில்லோவுக்கு பக்கத்துலையா? என்னன்னு சொல்லுங்களே, நான் போய் பார்க்கவா? அப்படி என்ன முக்கியமான லெட்ரு? ஃபோன்லேயே சொல்லலாம்ல.
என்ன இப்படி சொல்கிறீங்க? எனக்கு பயமாக இருக்குது. சரி, போயிட்டு எப்போ வருவீங்க? சாப்பிட்டீங்களா? உடம்பு பார்த்துக்கோங்க, போய் வேலையை பார்த்துட்டே இருக்காதீங்க. சரி சரி, என்ன லெட்ரு? ஆ சரி சரி, பார்க்குறேன். என்னதான் ஏதோ லெட்ரு வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன லெட்ரு? என் கூட வாழ பிடிக்கல, வேற ஒரு வாழ்க்கையை தேடி போகிறேனா? என்ன சொல்கிறாங்க? என்னென்னமோ எழுதியிருக்காங்க. ஐயோ, என்ன சொல்கிறாங்க? இது பொய் தானே? இது அவங்க எழுதுனதா வேற யார் எழுதுனதா? ஐயோ அம்மா, ஐயோ மாமா வந்துட்டாரா? இன்னும் காணோம். வேலைக்கு போனார், இன்னும் காணோம். எங்கே போனார்? சாப்பிட்டாங்களா இல்லையா? ஐயோ வந்துட்டாங்களா? ம் பசிக்குது பசிக்குது. வந்தாங்களா இல்லையா? காணோம். சத்தம் கேட்குது, வந்துட்டாங்க. ஆ எங்கே போனாங்கன்னே தெரியல. மாமா வந்தாரா பார்த்தீங்களா? எனக்கு பார்க்கவே வரல. பசிக்குது. எனக்கு சாப்பாடு வேணாம், அவங்க வந்தால் தான் சாப்பிடுவேன். எப்போ வருவாங்க? எப்போ வருவாங்கன்னு சொல்லுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். வருவாங்களா? ஹலோ ஹலோ, வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? எப்போ வருவீங்க? இந்தா மாமா பேசுகிறார். எப்போ வர்றீங்க? ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க. சோறாக்கி வச்சுருக்கேன், சாப்பிட்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. பிள்ளைங்கள்லாம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க தூங்காமல். எப்போ வரீங்க? ஆ சரி, மாமா வரேன்னு சொல்லியிருக்காரு. அமைதியாக இருங்க, வந்துடுவாங்க. பாவம் வேலை செஞ்சுட்டு வருவாங்க, சாப்பிடணும், பசியோடு வருவாங்க. உங்களுக்கு என்ன சோறாக்கலாம்? ம் கறி குழம்பு பிடிக்கும். கறி வாங்கி குழம்பு வச்சு நிறைய சோறு போட்டு நிறைய குழம்பு ஊற்றி கொடுக்கணும். நிறையா சாப்பிட்டு வயிறு நிறையா அப்படின்னா பாவம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, வந்துடுவாங்க. சரி, மாமா வந்தோடனே நிறையா சாப்பிட்லாம். நிறைய தீனிலாம் வாங்கி வருவாங்க, புது ட்ரெஸ் வாங்கி வருவாங்க. ஓகேவா? சரியா?
எங்கள் மாமா வந்துடுவாங்க, நிறையா ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வருவாங்க, சோறு வாங்கிட்டு வருவாங்க, நிறையா காசு கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தரேன். ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்னு உங்களுக்கே புரியும். நம்ம யார் மேலே அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சுருக்கோமோ அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைனால ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த வலியை தாங்க முடியாமல், அந்த பிரிவை தாங்க முடியாமல் நம்மளோட நிலைமையும் இந்த அளவுக்கு தான் போகும். அதனால் நம்ம பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அளவோடு இருந்துக்கங்க. சப்போஸ் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்க தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அவங்கள எப்பயுமே பிரிஞ்சு போகாத அளவுக்கு பார்த்துக்கங்க. ச அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கள ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிடாதீங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்து தப்பாக நினச்சவங்க திருந்த பாருங்கள், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் மேலே கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you friends.